தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கார்த்திக் பாலா பேசுகிறேன். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழர் குடிகளை இவர்கள் பிரிப்பதற்கு கையில் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் பொய் வரலாறு. அந்த பொய் வரலாறுகளை வைத்துத்தான் இன்று வேளாளர்களுக்கும் பல்லர்களுக்கும் ஒரு முரண்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு வன்மத்தை விதைத்து ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி செய்து இவர்கள் அரசியல் செய்ய நினைக்கிறார்கள். இப்போ அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து பல்லர்களுடைய உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அதை பற்றி தெரியப்படுத்தி அவர்களுக்கும் விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கமே தவிர்த்து, இதன் மூலமாக எந்த ஒரு தமிழர் குடியையும் இழிவுபடுத்துவதற்கோ காயப்படுத்துவதற்கோ அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த திராவிடனுங்க உருவாக்கி வச்சுருக்கானுங்கள்ல அந்த மேல் சாதி கீழ் சாதி அந்த மாதிரி கேவலமான கருத்தியல்லையும் இங்கே யாரும் பேசலை. இங்கே இருக்கக்கூடிய பொய் வரலாறுகளை அந்த வரலாற்றை வைத்துத்தான் உடைக்க முடியுமே தவிர்த்து வேறு வழி கிடையாது. ஏன்னா இது இருக்கிற வரைக்கும் நமக்குள்ள முரண்களும் பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வழியாக இன்னைக்கு நாம் கையில் எடுக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லர்கள் பாண்டியர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு காணொலியை தான் வந்து இன்னைக்கு வந்து நான் பதிவு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து 100க்கு 100% வரலாற்றை வைத்து பார்க்கும்போது நம்மால் சொல்ல முடியும். அதற்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலியில் மூவேந்தர் காலத்திலிருந்து, அதாவது பல்லர்கள் தங்களை பாண்டியர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அப்படிதானே? இப்போ அந்த பாண்டியர் காலத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டிலிருந்து, அதாவது 13ஆம் நூற்றாண்டில் கிடைத்த கல்வெட்டிலிருந்து 14ஆம் நூற்றாண்டு, 15ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு வரை ஒரு சில கல்வெட்டுகளை எடுத்து பல்லர்களுக்கு என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள் வரலாற்று ரீதியாக அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு யாருடைய ஆளுமைன்னு பார்த்தீங்கன்னா குலசேகர பாண்டியன். இவருடைய காலம் 1268லேருந்து 1308 வரைக்கும். இவர் வந்து முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனின் மகன். அவருடைய காலம் 1216லேருந்து 1238 வரைக்கும். குலசேகர பாண்டியன் காலத்தில் தான் மார்க்கோ போலோ வந்த மாதிரி அப்படிங்கிற விடயங்கள்லாம் நடக்குது. இந்த கல்வெட்டில் வந்து இன்னொரு முக்கியமான விடயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, தமிழர் குடிகளை இப்போ இந்த வேளாளர் வேற வெள்ளாளர் வேறன்னு ஒரு அரசியல் செய்து ஒரு சில பொய் வரலாறு எழுதிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த கல்வெட்டை வச்சே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதாவது ரெட்டை கொம்பு இன்றைக்கி நம்ம எங்கெங்கெல்லாம் பதிவு பண்ணுறோமோ 16ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால் வரைக்கும் பெரும்பான்மையாக ஒத்த கொம்பு தான் கல்வெட்டில் பகிர்றாங்க, எழுதியிருக்காங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குலசேகர பாண்டியனை செகர பாண்டியன் அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. தேவர தெவருன்னு தான் எழுதியிருக்காங்க. சேரிய செரி அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. இதிலிருந்து தெளிவாக நமக்கு புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உரைநடையில் எழுதும்போது இவர்கள் தேவர், குலசேகரன், சேரி அப்படின்னு எழுதுவாங்களே தவிர்த்து கல்வெட்டுகளில் ஒத்த கொம்பு தான் போடுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். புறஞ்சேரியில் இருக்கும் பள்ளர், பிடாகளில் இருக்கும் பள்ளர், பிடானா பின்புறம். இந்த கல்வெட்டில் இதுதான் வந்து எழுதி வச்சிருக்காங்க. அப்படின்னா இவர்கள் பல்லர்கள் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்கிறாங்க. பாண்டியர்களாக இருக்கக்கூடிய பல்லர்கள் அப்படின்னு இருந்தால் எதற்காக பல்லர்கள் புறச்சேரியில் இருக்க வேண்டும்?
இதிலிருந்தே ரொம்ப தெளிவாக நாம் சொல்லலாம், பள்ளர்கள் பாண்டியர்கள் இல்லை. இவர்கள் சொல்வது போல் வடுகர்கள் தான் இவர்களை அடிமைப்படுத்தினார்கள் அப்படிங்கிற கருத்தியல் பொய். வடுகர்களுக்கு முன்னால் இவர்கள் அரசர்களாகவும் இல்லை என்பது இந்த ஒரு கல்வெட்டை வைத்தே நாம் மிக தெளிவாக கூற முடியும். அதற்கு இந்த கல்வெட்டே சான்று அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த கல்வெட்டு உருவாக்குனதே வந்து பாண்டியர் காலத்தில்தான். பாண்டியர் காலத்தில்தான் பள்ளர்கள் புறச்சேரியில் இருக்கிறார்கள் என்றால் பள்ளர்கள் பாண்டியர் இல்லை என்பது மிக தெளிவாக இந்த கல்வெட்டு மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. 14ஆம் நூற்றாண்டு முகலாயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட கல்வெட்டு, ஹிஜ்ரா எண் 771. நம்முடைய ஆண்டுபடி சொல்லணும்னா 1369. இந்த கல்வெட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, முகலாயர்களை எதிர்த்து தாக்குதல் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிபந்தனைகளை வைத்து ஒப்பந்தம் செய்கிறார்கள். அது யார் முன்னால் அப்படின்னா, நம்ம தமிழர்களாக இருக்கக்கூடிய கருமார், புறத்தார், கள்ளர், அதுக்கப்புறம் அறந்தாங்கியார், உள்ளமளித்தார் முன்னிலையில் வந்து இனி நாங்கள் வந்து உங்களை தாக்குனா இது போன்ற தண்டனையை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு வந்து இங்கே ஒப்பந்தம் பண்ணுறாங்க முகலாயர் முன்னிலையில். என்ன மாதிரி தண்டனைகள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மீசை மற்றும் தாடியை மழித்து கொள்வது, அப்புறம் நம்ம தமிழர்களின் மனைவிகள் பெண்களை அவர்கள் வித்வான்களை வைத்தே பிடித்து கொண்டு தானப்பொறி பொறித்து அவர்களே தங்கள் சிறுவர்களுக்கு பரிசாக அளிக்க இணங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு தண்டனையை ஏற்பது, அப்புறம் அந்த ஊர் மக்களில் வாழக்கூடிய கீழ் சாதிகள் என்று சொல்லக்கூடிய நபர்களை வைத்து இவர்களை பெண் ஓவியமாக வரைந்து அவர்களின் குழந்தைகளின் காலில் அதை கட்டி சுத்த விடுவது, இது போன்ற தண்டனைகளை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்தில் எழுதுறாங்க. இந்த 14ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் இவர்கள் என்ன குறித்திருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, கீழ் சாதி அப்படிங்கிற ஒரு இடத்தில் ஒரு 4 குடிகளை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாணர், புலையர், பறையர், பள்ளர் மற்றும் உள்ள கீழ் சாதிகள் அப்படின்னு இங்கே குறிப்பிடுறாங்க. இதிலிருந்து நமக்கு தெரிகிற விடயம் தெளிவாக என்ன இருக்குது அப்படின்னா, 14ஆம் நூற்றாண்டிலும் நம்முடைய பள்ளர் உறவுகள் வந்து அரசு ரீதியாக எந்த ஒரு இடத்திலும் பெருமளவு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இந்த கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது. 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில் சாசனம் என்று சொல்கிறார்கள். அதாவது அகஸ்தீஸ்வரர் கோயில் தென்புறம் சுவரில் உள்ள சாசகம். இதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளருக்கும் பறையருக்கும் தவிழும் முரசும் செமக்களமும் நன்மை திண்மை பெருவினைக்கும் கொட்டி அப்படின்னு பதிவு செய்கிறாங்க. இது யாரால் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானாதாயன் அப்படிங்கிற ஒரு நபரால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தவிழு, முரசு, செமக்களம் போன்ற வேலைகளை பள்ளர்கள் செய்திருக்கிறார்கள் 15ஆம் நூற்றாண்டில் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது.
அதே போன்று கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டிலிருந்து 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பள்ளர்கள் உழவு செய்த மாதிரி எந்த ஒரு குறிப்பும் எங்கேயும் இல்லை. ஆனால் பறையர்களுக்கு உழுபறையர் என்கிற குறிப்பெல்லாம் இருக்கிறது. ஆனால் பள்ளர்களுக்கு உழவு செய்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுதான் இந்த கல்வெட்டின் மூலம் நமக்கு கிடைத்த செய்தி. 15ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. இந்த கல்வெட்டுலையும் பார்த்தீங்கன்னா சோழ அப்படிங்கிற சொல்லுக்கு சோழ அப்படின்னு தான் எழுதி குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி குடியிலே அப்படிங்கிற அந்த ரெட்டை கொம்புலேக்கு ஒத்த கொம்புலே தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத தமிழர் குடிகள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கல்வெட்டில் என்ன குறிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்று சூழ் நாட்டு செருந்தா நம்பு செய்வார் பாண்டியனார் மகன் வன்னியர் திருச்சிராப்பள்ளி உடையார் உதயப்பெருமாள் இம்மூவரும் இந்நாட்டு பகைத்தலை பாடி காவலனான கீழைக்குறிச்சி ஊராளிகளில் வழித்துணையான மாவழி வானாதிராயன் உள்ளிட்டாரும் சோழகொன் பறையர் மகன் சூராண்டார்க்கும் பகை தீர்ந்து காவமுறி கொடுத்த பரிசாவது முன்னாளிலே செய்யான் மாவழி வானாதிராயன் பள்ளர் பசங்க ஓடிப்போய் நெருஞ்சி குடியிலே இருக்கையில் இவர்கள் ஊர் மாடும் அழித்து இந்த பள்ளரையும் பிடித்து கொண்டு வருகச்சிதே அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. இது அப்படியே அந்த கதை என்ன ஆகுது, இங்கே நடந்த விடயம் என்னங்கிறத வந்து அப்படியே சொல்லிகிட்டே போகிறாங்க. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, 15ஆம் நூற்றாண்டில் பள்ளர்களுடைய நிலைமை மிகவும் ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு விடயமாக தான் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த கல்வெட்டு மூலமாக தமிழர் குடிகள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு. இளம்பலக்குடி என்கிற ஊரில் இருக்கக்கூடிய வலங்கை பிரிவில் இருக்கும் பறையர்களுக்கும் இடங்கை பிரிவில் இருக்கக்கூடிய பள்ளர்களுக்கும் நடக்கின்ற ஒரு விருது சண்டை. இதன் மூலமாக யார் யாருக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கல்வெட்டில் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்போ 16ஆம் நூற்றாண்டில் பள்ளர்களுக்கு கிடைக்கப்பட்ட உரிமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவுள் வாசிப்பது, ஜமக்காலம் விரிப்பது, 5 பந்தக்கால், இதுதான் வந்து இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. நமக்கு 16ஆம் நூற்றாண்டுலையும் பள்ளர்கள் உளவு பார்த்தார்கள் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கல்வெட்டும் இதுவரை கிடைக்கவில்லை. நம்மளும் வந்து நிறைய விடயத்தை தேடிட்டு தான் இருக்கோம். அவர் அதாவது பள்ளர் என்பவர்கள் உழவர்களா அப்படிங்கிற மாதிரி தெரியப்படுத்துறதுக்கு உண்டான கல்வெட்டு எதுவுமே கிடைக்கல. இப்போ 16ஆம் நூற்றாண்டில் அவர்கள் தவுள் வாசித்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த கல்வெட்டை ஒரு சான்றாக நாம் வந்து தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி.
என்ன தமிழர் குடிகளே, பார்த்துருப்பீங்க, 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டிலிருந்து 16ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு வரைக்கும் என்ன எழுதியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வரலாற்று ரீதியாக தெளிவாக தொல்லியல் ரீதியாக நமக்கு கிடைத்த ஆவணங்கள் இது.
13ஆம் நூற்றாண்டில் குலசேகர பாண்டியனின் ஒரு கல்வெட்டை வைத்தே பள்ளர்கள் பாண்டியர்கள் இல்லை என்று 100க்கு 100% சொல்லிவிட முடியும். இவர்கள் சொல்லக்கூடிய வரலாறே அப்படிதான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளர்கள் வந்து இந்திரகுலம் அப்படின்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியர்கள் சந்திரகுலத்தவர்கள். அப்போ இதுலேருந்தே வந்து எல்லாமே வரலாற்றுக்கு முரணானது தான். இவர்கள் இந்திரன் வழி வந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ அதே மாதிரி வேளாளர் எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் வேளாளர்கள் வந்து திருமால் வழி வந்தவர்கள், பூதேவி புத்திரர் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறதே தவிர்த்து இந்திரன் வழி வந்தவர்கள் வேளாளர்கள்னு வரலாற்றில் எங்கேயுமே கிடையாது. இவங்க பாண்டியரும் நான் தாங்கிறாங்க, வேளாளரும் நான் தாங்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூல செலவு செய்ய. அதனால தான் பள்ளர் உறவுகள் மேலே வந்து எனக்கு கோபம் அந்த மாதிரி எந்த ஒரு விடயமுமே வந்து வர்றது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் திட்டமிட்டே நடக்கப்படுவது, நடக்கும் பொய் வரலாறுகளை நம்பிதான் இவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். வேற வழி கிடையாது. ஏன்னா எல்லா குடிகள்லையும் திராவிடர்களும் ஆரியர்களும் சேர்ந்து இது போன்று பல பேரை உருவாக்கி வச்சு நம்மளை வந்து மூல செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த 13ஆம் நூற்றாண்டுலேருந்து 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நம்ம பார்த்த கல்வெட்டுகளில் இதுலேருந்து தெளிவாக நம்ம ஒன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, பள்ளர்கள் உளவு பார்த்த மாதிரி எந்த ஒரு கல்வெட்டும் இல்லை. பள்ளர்கள் பாண்டியர்களாக இல்லை. பள்ளர்கள் சிற்றரசர்களாக இருக்க வாய்ப்பில்லை. பல்லர்களுக்கும் வடுகர்களுக்கும் வரலாற்று ரீதியாக எந்த ஒரு சண்டையும் நடந்ததில்லை. அது மட்டும் இல்லை, இப்போ பள்ளர் உறவுகள் வந்து இப்போ வடுகர் மட்டும் அங்கே படையெடுக்கல, முகலாயர் காலத்திலையும் பள்ளர்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் கண்டந்தேவி கல்வெட்டு இருக்குது. அதன் பிறகு விஜயநகரம் வந்துச்சு, அப்பவும் இவர்கள் சண்டை போடல. நாயுடு காலத்துலேயும் இவர்கள் சண்டை போடல. போர்த்துகீஸ் வந்தால் அவங்ககிட்டையும் சண்டை போடல. பிரெஞ்சுக்காரன் வரும்போதும் சண்டை போடல, டச்சுக்காரன் வரும்போதும் சண்டை போடல, வெள்ளைக்காரன் வரும்போதும் சண்டை போடல. இவர்கள் தான் பாண்டியர்கள் என்றால் ஏன் சண்டை போடாமல் இருக்காங்க? ஏன் சண்டை போடலை? கேட்டால் எங்கள் வரலாறு அழிச்சிட்டாங்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஏற்புடையதாகவே, அதாவது இவர்களாக ஒரு உலகத்தில் இருக்கிறார்கள். அந்த உலகத்தில் நான் தான் ராஜா, நான் தான் பாண்டியன், நான் தான் குடும்ப முறை, அது இதுன்னு இவங்களே சொல்கிறாங்க. அதை ஒரு புத்தகமாக எழுதுறாங்க, அதை தமிழ் தேசியங்கிற பேரில் பரப்புகிறாங்க, அதை வந்து நம்ப வைக்க முயற்சி பண்ணுறாங்க. அதை நம்பலை, இது பொய் அப்படின்னு நம்ம உண்மை வரலாறு சொன்னால் நம்ம வந்து போலி தமிழ் தேசியவாதிகள், இவர்களை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்டவணை பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த நிறைய நேரத்தில் வந்து இந்த சிம்பத்தியை மையப்படுத்தி தான் நமக்கு வந்து சாதி வெறி முத்திரை குத்துறாங்க. மற்ற தமிழர் குடிகளும் இதை ஆதரித்து ஒரு சிம்பத்திலேயே வந்து அவர்கள் சொல்வதை வந்து கண்டுகொள்ளாமல் போகிறதுனால தான் இவ்வளோ பெரிய பொய் வரலாறுகள் தமிழர் நிலத்தில் வந்து உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ஏன்னா இப்போ அந்த இது மாவலி வானாதிராயர் கல்வெட்டில் வந்து பல்லர்களை வந்து பிடிச்சிக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. அப்போ பல்லர்களின் நிலைமை எப்படி, எவ்வளோ வருத்தம் தரக்கூடிய ஒரு நிலைமையில அவங்க இருந்திருக்காங்கன்னு வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ பாண்டியர் மரபினர் இப்படியா இருப்பாங்க, எதிர்த்து சண்டை போட மாட்டான், செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எத்தனை சண்டை செஞ்சுருப்பான், எவ்வளோ வரலாறு. இப்போ பள்ளர் அப்படிங்கிற பேரில் வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கெல்லாமோ இருந்திருக்கணும்ல, ஏன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை? 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பள்ளர்கள் உழவு பார்த்த மாதிரி எதுவுமே இல்லையேங்க. பள்ளர்கள் பறையர்களோட சேர்ந்து இந்த தவில் அடிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து குறிப்பாக இருக்கிறது. அப்போ தெளிவாக இது வந்து ஒரு எக்ஸிக்யூஷன், அவ்வளோதான். இங்கே திட்டமிட்டே வந்து திராவிட அரசியல் செய்வதற்காக, மக்களை பிரிப்பதற்காக பொய் வரலாறுகளை எழுதி மக்களை நம்ப வைத்து இப்போ வேளாளர்களுக்கும் பல்லர்களுக்கும் ஒரு முரண்களை ஏற்படுத்தி சண்டை போடணும். அப்போ தான் அவங்க ஓட்டரசியல் செய்ய முடியுங்கிற அந்த சுயநலத்திற்காக தான் இங்கே இவ்வளோ விடயம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பள்ளர் உறவுகள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தான் பிடிச்ச மயிலுக்கு 3 காலுன்னு இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் மாற்ற முடியாது. இதை மற்ற தமிழர் குடிகள் உணர ஆரம்பிங்க. ஒரு சில கல்வெட்டுகள் கிடைக்குது. 13ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால் தேவேந்திர குடும்பன் அந்த இது அந்த மாதிரிலாம் ஒரு சில கல்வெட்டுகள் கிடைச்சாலும் அது இவர்கள் சொல்லக்கூடிய வரலாறுக்கும் அந்த கல்வெட்டில் இருக்கக்கூடியதற்கும் சம்பந்தமே இல்லாதது. அதாவது இவங்களை பாண்டியர் என்றோ, இல்லை இவங்க வந்து அரச மரபினர் என்றோ, இல்லை இவங்க வந்து உழவர் என்றோ, இவங்க வந்து வேளாளர் என்றோ, இப்படி எதுவுமே கிடைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திட்டமிட்டே வந்து இங்கே தமிழர் வரலாற்றை அந்த மரபில் இல்லாத இன்னும் ஒரு குடிகிட்ட கொடுத்து ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து தமிழர் வரலாறுகளை அழிக்க பார்க்கிறது என்பதுதான் இதன் மூலமாக தமிழர் குடிகள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம். இப்போ 10ஆம் நூற்றாண்டுலேருந்து 16ஆம் நூற்றாண்டு வரை பார்த்ததில் நமக்கு என்ன தெளிவாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, பள்ளர்கள் பாண்டியர்கள் இல்லை, உழவு அப்படிங்கிற கருத்தியல்ல எங்கேயுமே அவர்களுக்கு எந்த ஒரு ஆவணமும் ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. இனி வரப்போகிற பாகங்களில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பள்ளர்கள் எப்படி உழவர்கள் ஆனாங்க, இவர்களுக்கு கோவில் உரிமை எப்பெல்லாம் யாரால் யாரால் வழங்கப்பட்டிருக்கலாம், நடக்கும் திருவிழாக்கள் எந்த நூற்றாண்டிலிருந்து உருவாயிருக்கு, 16ஆம் நூற்றாண்டுக்கு மேலே என்ன நடந்திருக்கு, அப்போ உண்மையாகவே பள்ளர்கள் யார், இவர்கள் வந்து தமிழர் மரபிலிருந்து தமிழர்கள் கிட்ட இருந்து உருவான கிளை குடிகளா, இல்லை வேற ஒரு இடத்துல இருந்து இங்கே குடியேற்றப்பட்டவர்களா, இது போன்ற விடயத்தெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு உண்மையான வரலாறுகளை தெரியப்படுத்துவோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதனால் உண்மை வரலாறுகளை பேச பேச தெளிவு பிறக்கும், நமக்குள் இருக்கக்கூடிய முரண்கள் களையும். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே தான் நாம் நினைத்த தமிழர் அரசியலை தமிழகத்தில் எடுக்க முடியும். பொய் வரலாறுகளை கட்டிக்கிட்டு இதுதான் உண்மை நம்பிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஏஜென்ட், அவ்வளோதான். ஆரிய திராவிட செயல்பாட்டுகளால் இயக்கப்படக்கூடிய ஒரு நபர்களாக தான் நீங்கள் பார்க்க முடியுமே தவிர்த்து வேறு எதுவும் செய்ய முடியாது. இதை புரிந்து கொண்டு இனியாவது வரலாற்றை தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம், உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவ நிலை. அதாவது இங்கே எப்படி இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொய் வரலாறு எழுதுகிறவங்களாம் மனநோயாளிகள் மாதிரி தான் ஆயிட்டிருக்கீங்க. அதாவது நான் இதுதான், இதுதான் என் உலகம், நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எல்லாமே யூகம், எதுக்குமே ஆவணம் இருக்காது, ஆதாரம் இருக்காது. உண்மையை சொன்னாலும் உடனே திட்ட வேண்டியது, தனி மனித தாக்குதல், நீ அப்படி நீ இப்படி, இதெல்லாம் தான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. இனியாவது இந்த விடயத்தை எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக தமிழ் தேசியவாதிகள் தெளிவாக இருங்க. ஏன்னா பொதுமக்களை வந்து உண்மை வரலாறுகளை சொல்லி பொதுமக்களுக்கு எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் தமிழ் தேசியவாதிகளை தவிர்த்து தமிழர் நாட்டில் வேற யாருமே இந்த விடயத்தெல்லாம் பேச முடியாது. ஆனால் நீங்களே பேசினா பிரச்சனை வரும், சண்டை வரும், முரண்கள் வரும்னு சொல்லிட்டு பொய்களை ஆதரித்து நீங்கள் கடந்து சென்றீர்கள் என்றால் அதுவும் தமிழின துரோகமே அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக தெளிவாக சொல்கிறேன், பள்ளர்கள் பாண்டியர்கள் இல்லை என்பது 100க்கு 200% உண்மை என்பதை எல்லா தமிழர் குடிகளும் உணருங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பாகங்களில் என்ன எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத வந்து தெளிவாக நம்ம வந்து ஆய்வு செஞ்சு முடிவில் இது என்ன, அதாவது பள்ளர்கள் மரபு என்ன அப்படிங்கிறதையும் வரலாற்று ரீதியாக ஏரணத்தோடு நம்ம வந்து பேசி இதற்கு ஒரு தீர்வை கொண்டு வருவோம். இதுதான் நான் என்னால் வந்து செய்யக்கூடிய தமிழர் இனத்திற்கு பிரச்சனைகளை முடிப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு விடயம். இதை புரிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் வந்து சண்டை போடுறதுனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. உண்மை வரலாறை ஏற்றுக்கொள்ளுங்கள். யூகத்தின் அடிப்படையில் பேசாதீங்க. உங்களை, அதான் உங்கள்ட்ட இல்லை, எல்லாரையுமே அப்படி தான் உருவாக்கி வச்சுருக்காங்க. அதிலிருந்து வெளியே வரணும்னா முதல்ல நம்ம பகுத்தறிவை வைத்து ஏரண அடிப்படையில் சிந்தித்து வரலாற்றை எப்படி பார்க்க வேண்டும் என்று பார்த்து அப்படி தான் நம்ம போகணுமே தவிர்த்து சும்மா மன்னர்களை எல்லாம் வந்து அவன் ஏன் சாதி ஓன் சாதி அப்படி இப்படி, மன்னர் என்பது ஒரு குடும்பம், அவ்வளோதான். அந்த குடும்பத்தை வைத்துக்கொண்டு சாதி முத்திரையை குத்தி நான் தான் சேரன், நான் தான் சோழன், நான் தான் பாண்டியன் வந்து இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால 10 பைசாக்கு தமிழர் இனத்திற்கு பயனில்லை அப்படிங்கிறத உணருங்க. இருக்கிற வரலாறை பேசுங்க. எல்லா தமிழர் குடிகளும் ஒற்றுமையாக இருக்க முயற்சி செய்வோம். பொய் வரலாறுகளை உடைத்து உண்மை வரலாறுகளை தெரியப்படுத்தப்படுத்த மற்ற தமிழர் குடிகள் ஆதரவு தெரிவிங்க. உண்மை பக்கம் இங்கே அதிகமாக ஆட்கள் சேர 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 தான் இது போன்ற பொய் வரலாறுகளை நாம் முற்றிலுமாக உடைத்து ஒரு வரலாற்று ரீதியான இருக்கக்கூடிய முரண்களை அழித்து பிரச்சனை வராமல் நம்ம வாட்டுக்கு தமிழர் அரசியலை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த பாகங்களில் சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழ், வெல்க தமிழர் குடிகள்.